மொட்டநாக்கு ப்ரோ. என் தேவதை வர போறா. என்ன அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு வர மாதிரி கொண்டு வரேன் என்ன? ஆ ஆ என் உப்பி வந்துட்டாளா? என் வருங்கால என் சென முண்டை வந்துட்டாளா? அமெரிக்காவில் படிக்க வச்சிருக்கேன்னா அப்ப அழகு தேவதையா. என்னடா நீ சிரிக்கிற? கட்டிட்டாங்களா? ஆஹா, அந்த அக அமெரிக்கா நாகரிகம் மாறாம சுடிதார் போட்டு வந்திருக்கான் அந்த அழகு தேவதை. அந்த பதினெட்டாம் படிய கருப்பனுக்கு நூத்தி ஒரு எலும்புச்சம்பளம் வெட்ட கடா வெட்டி நான் ஒத்தையில திங்கலாம்னு நினைச்சேன். ஆண்டவா அவனை போட்டு நோண்டவா.
Ah ah this is a what name?
ஆஹா, என்ன ஒரு சுடுகாட்டு வாய்ஸ். இருங்கடா, ஆடியன்ஸ் இருக்கணும், நீங்க எதுக்கு?
What is your name?
My name is M K R.
உள்ள சட்டி போட்டுக்கீங்களா?
கலட்டி தாரே மோந்து வந்துட்டு போறேன். பிறை தண்ணி முண்டை
அச்சா புல்தாங்க.
புள்ளருக்க புகையில கன்னி உந்தன் கவலடி அன்னைக்கிலேயே உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அபரம் பூமினி வாடுது.
கோழி கூவையில
கண்டுகர்ரு கண்டுகர்ரு
நிலா காயுது.
காஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வா.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா.
எஸ் எஸ்
அத்தா அத்தா போச்சா.
மச்சான், உன் தங்கச்சிய பார்க்கவா?
கண்டிப்பா பாருங்க மச்சான்.
நீங்களே என்ன பக்கம் செய்யறீங்கள என்ன?
இருமா மூடு இருதுன்னு
உங்க தங்கச்சி அப்படி காட்டுங்க மச்சான்.
கண்ணை மூடுங்க, அப்பதான் பாரிட்டு பேர்ல. மச்சான் மச்சான் ரொமான்ஸா பாருங்க மச்சான்.
கூட்டமும் கூடி வரும் இந்த சுடுகாட்டுக்கு கூக்குரலும் கூட வரும். எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். ரெண்டு கால் மனிதனுக்கு நெத்திரமும் கிடையாது, பார்வையும் தெரியாது. கொட்டு வரும் குலவை வரும், முழக்கங்காளி எதுக்குத்தே வந்த? கொட்டு வரும் குலவை வரும், கொடி ஜனம் கூட வரும், கொல்லி வைக்க ஆளு வரும். எட்டு கால் நடந்து
மச்சான் என்ன மச்சான் ரொமான்ஸ் பாட்டு பாடுவீங்கன்னா சாவு பாட்டு பாடுறீங்க?
இது உங்க தங்கச்சி எங்கே படிக்க வச்சியே?
அமெரிக்காவுல.
கம் கியர் மிஸ்டர் ஹெச்எப் மாடு எங்கே படிக்க வச்சியே?
அமெரிக்கா
ஏண்டா அனில் விட்டே பிறக்கிறோம். ஏன்
அண்ணா அண்ணா மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல.
கொடுத்தவா இருக்குமா?
ஏ நீ போப்பா தூய்மை குடிக்க மாட்டேன். ஏ மச்சான், உங்க தங்கச்சி ஆளு சித்தால இருக்கு, மடு எட்டு கிலோவில் இருக்கு. என்ன
ஃபாரின் கெல்ல மச்சான் அப்படிதான் இருக்கும்.
அண்ணா என்ன பேசுறாங்க?
அவங்களா?
சித்தி
நான் எல்லாம் உங்களுக்கு மாட்டேன்னு சொன்னேன், நீங்க ஏன் காலைல விழுந்து கும்பிடுறீங்க?
ஒழுங்கா பேசினாலே முண்டை டைலாக் மறந்துடுவேன். இதுல நீங்க எனக்கு சித்தி வேணும், எங்க அப்பாவை எப்படியாவது க்ளோஸ் பண்ணிடுங்க மேடம்.
எனக்கு சித்தி இல்லைங்க, எனக்கு எங்க அண்ணன் தான் உசுரு.
ஐயா இது ரிஜெக்ட், எனக்கு வேணாங்க ஐயா. என்னால இருட்டுல பயந்து பயந்து எந்திரிக்க முடியாது.
ஏன் மச்சான் என் தங்கச்சி சோனா உங்களுக்கு பிடிக்கலையா?
அண்ணா அண்ணா
என்ன உங்க உளுந்து பருப்பு எது வருது?
அண்ணா எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேணாம்.
ஆ ஏ
நீ என்ன பண்ற? கிளிய வளர்த்து குரங்கு கொடுக்க நினைக்கிறியா?
யாரை பார்த்து யாரு கிளி யாரை குரங்கு? நீ
மச்சான் கல்யாணத்தை அமெரிக்காவில் வச்சுக்கோமா தமிழ்நாட்டில் வச்சுக்கோமா?
ஏ போட நோத்தா கல்யாணம் வச்சுட்டாலும் புழு புழுன்னு இருக்கும். உங்க பேர் என்ன?
சொப்பன சுந்தரி.
சொப்பனத்துல வந்து எழுப்புவீங்களா?
யா
அதே எலும்பு வத்தி. எனக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சு.
அப்படின்ற குடும்ப கட்டுப்பாடு வந்துட்டாங்களா?
ஜெயா கமான் பையா.
யா
ஏய் காலை போட்டா போன மேடையில் போன.
என்னாச்சு, இந்த ஏரியாவே ரொம்ப அமைதியா இருக்கு.
உங்க அக்கா வந்திருக்கா.
அக்காவா? என்னத்த அக்கா இல்ல
இவதான் ரவ தேவடியா.
என்ன தேவடியா இது? இது என்ன புது
ரவ தேவடியா இல்ல, ரைட்டு தேவடி.
அதானே, இப்படி ஒரு வார்த்தையை நான் கேள்விப்பட்டது இல்லையே. மாமா அது யார் மாமா? அது சிக்கன் மசாலாவை மண்டையில தடவுன மாதிரி.
கொட்டையும் பாக்கும்
என்னது ஆத்தாடி, என்னடா அந்த பாட்டுக்கு வந்து சொல்ற?
என்ன சுடிதார் போட்டுட்டு உள்ள ஒரு பனியன் ஜாக்கெட் பேப்பர்.
இது யார் மாமா அந்த பொம்பளை?
ஏ முந்நூறு அத்தக்குழி சம்பளத்துக்கு வந்த முட்டை.
இந்த கிழட்டு முண்டையோட ஊர் சுத்தி
ஒட்ட முடிஞ்ச அறுத்து முடியும். கொட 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 நாக்க முடிச்ச அறுத்து முடியும்.
எதா இருப்பம்மா, எதா இருப்ப?
பொம்பளை
ஏன் உன் முடிய பிடிச்சி
சண்டை வேணாம்.
சண்டை வேணாம்.
ஏன் என்னடி இது? இது என்னடி இது?
இது என்ன பிள்ளை?
எது?
ஐயோ, உன்னை பார்த்தாலே பேச வர மாட்டேங்குது.
என்ன இடம் மாறிடுச்சு.
ஐயோ தங்கச்சி சோனா,
சோனா உன் பேர் சோனா.
ஐயோ, அந்த பொம்பளைய காணாமாமா திக்கு பண்ணு. மண்டையில ஆளுகளையும் பத்தியெல்லாம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க அக்கா.
எது எங்க அக்கா? இது எங்க அக்கா வந்து அம்மிக்குள்ள தூக்கி போட்டு நச்சு கொண்டு போடுவேன்.
நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா ஒரே அடுப்புல நீங்க ரெண்டு பேரும் கறி மூட்டம் போடணும்.
ஒரே அடுப்புல ஒரே வரக திணிக்க முடியாது.
போடுறோம்.
போ, நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஆத்தாடி, நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன், புருஷனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்ன நீ நீ என்னடி விட்டு கொடுக்குற?
நீ என்ன பெரிய உலக அழகி? எச்சி தெரியாம பேச கொண்டே முடியும் உன்னை பாத்துக்க. எதுல மிப்ப? நானும் அதுலயே மிச்சு போடுவேன்.
மிதிப்ப உனக்கு
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? மிச்சு முடியா பாத்துக்கோ. நீ மிச்சு முடிதான் உனக்கு மரியாதை.
நான் இவளுக்கு மட்டும்தான்.
ஆ, ஏன் புருஷன் தான்.
அவனுக்கு அவனுக்கு
ஐயோ, காக்கா வலி வந்துருச்சு.
அவளுக்கு மட்டும் அப்படியே வந்து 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 அப்படி அப்படி
நான் தெரியாம தான் கேட்கிறேன், இதை எப்படி அவர் பண்ணிருப்பாரு? ஏன் மாமா வர வர உங்க ரசனை போல மோசமா போயிட்டு
இது கூட கிடைக்காம நாட்டினாலே இதை
என்ன இதுக்கா?
தங்கச்சி சோனா, நீ படிச்ச படிப்புக்கு இப்படி கோவப்படக்கூடாதுமா.
ஆனா இதுக்கு நீங்க இப்படி அலைய கூடாது. அது மூஞ்சியும் மொகரையும்.
நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு நான் பன்னிரெண்டு நாளுக்கு பொண்டாட்டி நினைப்பேன்.
என்னடா அது?
நீங்க போய் உங்க பொண்டாட்டியை தொட்டாலே இது மூச்சி தான் வருந்தா.
ஆனா இத பாக்குற ஆம்பளைக்கு அதெல்லாம் பொம்பளை ஆசையே வராதேப்பா.
ஏன் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலாம்?
தொடாமல் நான் மலர்,
தங்கச்சி வள்ளி,
கண் சிவக்கும்.
கண்கள் படாமல் கைகள் தொடாமல்,
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் இல்லை வருவதில்லை.
நேரில் வராமல் நெஞ்சை தொடாமல்.
இந்த லூசு இந்த மேடையில முனி ஓட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நேரில் வராமல்
தங்கச்சி
அம்மா
அவர் நான் சொன்ன நல்ல
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ண சிரிப்ப வளைச்சு என்ன பாரு புரியும். ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி
மைக்கு வாயில் அடிச்சுட போது.
நிலவ போலே வளவளங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது. பழவழங்குது, நினைக்க நினைக்க கிரு கிருங்குது, பழவழங்குது. ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். கண்கள் பட்டது கைகள் வந்தது, கண்கள் கெட்டது பெண்கள் என்பது, பெண்மை என்பது பேச சொல்வது, பெண்கள் என்பது சொல்வது,
பெண்மை என்பது பேச வந்தது பேச வந்தது குற்றம் அது.
ஏதோ ஏதோ ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ட இடுப்பு வளர்ச்சி என்ன பாரு தெரியும். இந்த நிலைமை என்னைக்கு நினைச்சிருக்கணும்.
இந்த ஆடுகாலி முண்டையை வீட்டுல கொண்டு போய் வச்சா குடும்பம் விளங்குமா?
அண்ணா வணக்கம்ண்ணா.
கரு கரு.
அண்ணா யாருங்கண்ணா அவங்க? நான் பார்த்ததே இல்லை அவங்கள.
உங்க பெரிய மாமா
பெரிய மாமா
நாத்துனாங்க.
இந்த நாட்டுல நான் பார்த்ததே இல்லை.
இந்த நாத்துனாதான் உங்களை இவர் என்னை ஏத்துனார், உங்களுக்கு நாத்துனார். அப்படி என்ன ஏத்திருப்பாரு அவரு?
ஓ, எனக்கு இந்த முண்டை கட்டி பிடிக்கும் போது அரிப்பா இருக்கு.
அதுதான் எனக்கு அரைக்குதா? உனக்கு அரைக்குதா?
அண்ணா அவங்க எனக்கு நாட்டான்னு சொல்றாங்க. அவங்க கூந்தலோட ரகசியம் என்ன?
அது என்ன கோமேத்தோட.
கருப்பு குண்டையில சவங்கி.
கருப்பு இல்லையே. அப்பா வந்து கண்ணு கருத்தமா காவலுக்கு போய் சொன்னார்.
ஆமா ஆமா, வெட்டிடுவோம்.
பறவை வரடுவோமா? ஆலோலம்
நத்திங்கர்.
ஆலோலம் பறவை வரட்டு பாபா.
என்னைய உன் தங்கச்சி போய் திறந்து காமிச்சுக்கிட்டு இருக்கா?
என்னாச்சு? பள்ளிக்கூடம் வெட்டியில?
இருக்க இருக்க லிஸ்ட் பெருகிட்டே போகுது.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலமே ஆலோலம். அண்ணங்களை காட்டலாம் அழகான அண்ணங்களை.
அழுளோ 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 அழுளவே. ஆஹா.
இந்த பிள்ளை வித்தியாசமா ஆடுது பையன்.
பாவ ஆட்டு குழந்தை வெளியே கொடு.
ஆனா உங்களுக்கு ஆளுட்டுக்காருக்கு ஒற்றுமையா இருக்கு எப்படி?
ஐயோ தங்கச்சி,
மாடு இளங்குடி ஓட்டுருச்சு.
அம்மா தங்கச்சி, நீங்க ஆடும் போது பார்த்தா நீ சல்மான் கான் மாதிரியே மச்சான், உங்களை பார்த்தா கட்டினார் கைப்பு மாதிரியே இருக்கு.
தயவு செஞ்சு இந்த முடிய மண்டையில வை, பயமா இருக்கும்.
தங்கச்சி, ஒரு இங்கிலீஷ் முத்தம் மச்சானுக்கு கொடுத்தேன்னா நான் பார்த்துட்டு ஜீவ சமாதி அடைஞ்சிருவேம்மா.
அண்ணே அண்ணே அப்படின்னா என்னண்ணே?
உதட்டோட உதட வச்சு முத்தம் கொடுக்கறது.
ஐயோ இது தரமான சம்பவத்தை.
அவ்வளவுதானே மச்சான்.
ம்.
பழம் இடிச்சு போடுவேன்.
அவ மட்டும் உங்க பொண்டாட்டின்னு சொல்றீங்களா? கொடுக்க சொல்லுங்க.
அது பாட்டு கீறி விட்டு போக நான் தெருவில் தெரியவா?
என்ன ஆசைப்படுது
அரே மயிறு
ஐயோ கையில வந்து
மீ தூண்டி ஓட்ட மதப்ப கட்ட மாதிரி மிதந்து வந்து என்னத்தை வச்சு தொலைச்ச ராசபாபு.
எது மச்சான்?
ஐயோ
மருதமணி கீழே உள்ள நாடகம் எப்படி நடிப்பு?
நாளை பூரா சொல்லுவாங்க. நாளைக்கு மதுரையில பூரா மதுரை வரைக்கும் பேசுவாங்க. கீழவளவு நாடகம் ராதாகிருஷ்ணன் என்ன அஞ்சாண்டா பூரா போய் சொல்லுவாங்க. கீழவளவு நாடகத்துல ராதாகிருஷ்ணன் மதுரை புது நாடகம்.
நான் மேல நின்னு பாக்குறேன், நான் கீழே நின்னு பாக்குறேன்.
நான் சுடுதண்ணியை மூஞ்சில ஊத்திடுவேன்.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லுங்க.
வருவாங்க. அப்படி அப்படி சோ.